அதே போல தான் இந்த ஷவ்வாலுடைய மாதத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அடுத்த முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு இபாதத் என்னது? ஆறு நோன்பு பிடிக்கிறது. ஆறு நோன்பு பிடிக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டினாங்க, எவர் ஒருவர் ஷவ்வாலுடைய ரமலானுடைய முப்பது நோன்பை பிடித்துவிட்டு இந்த ஷாபானில் இருக்கக்கூடிய நோன்பு காலங்களில் ஆறு நோன்புகளை பிடிக்கின்றார்களோ அவர் காலம் முழுவதும் நோன்பு பிடித்ததுக்கு சமம் என்பதாக கூறி காட்டினார்கள். எனவே இதுல இந்த ஒரு விஷயம் விளங்கிக் கொள்ளணும். சிலவங்க நினைப்பாங்க, இந்த ரமலான் முடிஞ்சு கண்டினியூவா ஆறு நோன்பு பிடிக்கணுமா? அதாவது ரமலான் முடிஞ்சு அடுத்த நாள் பெருநாள், பெருநாள் நோன்பு பிடிக்க முடியாது, ஹராம். அதுக்கு பிறகு உள்ளதுல இருந்து கண்டினியூவா நோன்பு ஆறையும் பிடிக்கணுமான்னு கேட்டால் இல்லை, அப்படி ஒன்றும் பிடிக்கணும்னு கட்டாயம் இல்லை. இந்த ஷவ்வால் மாதத்துல எப்படியாவது ஆறு நோன்பை பிடிக்கணும். அது ஒன்றாவது கிழமை ஒரு ரெண்டு நோன்பை பிடிக்கிறாரு, ரெண்டாவது கிழமை இன்னொரு ரெண்டு நோன்பை பிடிக்கிறாரு, மூணாவது கிழமை இன்னொரு ரெண்டு நோன்பை பிடிக்கிறாரு, ஆறு நோன்பு அப்படி செஞ்சாலும் பிடிக்கிறாரு. அப்படி இல்லாமல் கண்டினியூவாக பிடிச்சாரா அதுவும் எந்த ஒரு பிரச்சனை இல்லை, சிறந்தது. அப்படி பிடிச்சால் சிறந்தது. ஆனால் விட்டு விட்டு ஒரு நோன்பு எண்டே பிடிக்கிறாரு, ரெண்டு நாளை பிறகு அடுத்த நோன்பு பிடிக்கிறார் என்றாலும் விட்டு விட்டு பிடிச்சாலும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே போல பெண்களை பொறுத்தவரை விசேஷமாக விளங்கிக் கொள்ளணும். பெண்களை சொல்லுவாங்க சொல்லுவாங்க எப்படி என்றால் அவங்களுக்கு கதா பொதுவாக நோன்புல அவங்களுக்கு எப்படியுமே கதாக்கள் ஏற்படும். ஏனென்றால் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த மாத விடாயின் காரணமாக கதாக்கள் ஏற்படும். எனவே சொல்லுவாங்க சொல்லுவாங்க எப்படி என்றால் இந்த கதா நோன்பு இருக்கக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு இந்த ஆறு நோன்பு பிடிக்க முடியாது. எனவே இப்படி சொல்லி எத்தனையோ பெண்கள் ஆறு நோன்பு பிடிச்சு படுறதே இல்லை. ஏன்னா கதா நோன்பு இருக்குது, கதா நோன்பு இருக்கக்கூடிய நேரத்தில் ஆறு நோன்பு பிடிக்கக்கூடாதாம் என்பதாக கூறி இந்த மாதிரி விஷயங்கள் எங்கள்கிட்ட வந்திக்குது. அதனால தான் தெளிவுபடுத்துகிறேன். அப்படி எந்த ஒன்றும் இல்லை. கதா நோன்பு இருந்தாலும் அவர்களுக்கு ரமலானில் கல் அதாவது கதாவாக்கப்பட்ட நோன்பு, அது அஞ்சு நோன்போ ஆறு நோன்போ பத்து நோன்போ அல்லது ஒரு நோன்போ ரெண்டு நோன்போ எத்தனை நோன்போ கதா இருந்தாலும் இல்லை, அதை அவங்க பிடிச்சிட்டு இந்த ஆறு நோன்பை பிடிக்கிறது நல்ல சிறந்தது. இல்லை அவங்களுக்கு இப்போ கதா நோன்பு பிடிக்கல என்றால் ஷாபான் ஷவ்வாலில் தான் இந்த ஆறு நோன்பு பிடிக்கலாம். ஷவ்வால் தாண்டிச்சேன்னா இந்த ஆறு நோன்பு பிடிக்க முடியாது. ஏன்னா அந்த சிறப்பு அவங்களுக்கு கிடைக்காது. நோன்புகள் பிடிக்கலாம், ஆனால் இந்த ஷவ்வாலில் பிடிச்ச சிறப்பு கிடைக்காது என்றிருந்தால் முதலாவது அவனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஷவ்வாலினுடைய நோன்பு இந்த ஆறு நோன்பு பிடிக்கட்டும். அதுக்கு பிறகு மெதுவாக அவர்களுக்கு மீது உள்ள அந்த கதா நோன்பு பிடிக்கலாம். ஏனென்றால் ஆயிஷா ரலியல்லாஹு ரிவாயத் வருவது திர்மிதியில் எப்படி என்றால், நான் சென்ற வருட ரமலானில் கலா செய்யப்பட்ட நோன்பை இந்த வருடம் ஷாபான் வரைக்கும், அதாவது அடுத்த மாதம் ரமதான் அது வரைக்கும் பிற்படுத்தியிருக்கின்றேன் என்ற விடயத்தை ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லி காட்டுறாங்க. எனவே அதுல இருந்து விளங்குது என்னென்றால் அவர்கள் அந்த கலா நோன்பு அடுத்த ஷாபான், அதாவது அதுக்கு அடுத்த மாதம் ரமதான் என்ற வரையில் உள்ள டேட் வரைக்கும் மாதம் வரைக்கும் பிற்படுத்துறாங்க என்றால் இடையில அவர்களுக்கு ஆஷுரோட நோன்பு வந்திருக்காதா? வந்திருக்கும், பிடிச்சிப்பாங்க. அரஃபாவுடைய நோன்பு வந்திருக்காதா? வந்திருக்கும், பிடிச்சிப்பாங்க. இந்த ஷவ்வாலினுடைய ஆறு நோன்பு வந்திருக்காதா? அது இல்லாம இன்னும் ஐயாமுல் பீதுடைய நோன்பு வந்திருக்காதா? வந்திருக்கும், அதெல்லாம் பிடிச்சிப்பாங்க. அதோக்கு பிறகு இந்த கலா என்ற அமைப்பில் பிடிக்கக்கூடிய நோன்பை அவங்க பிற்படுத்திக்கிறாங்கன்றது இந்த அதிசயத்தில் வருகிறது. எனவே பெண்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அவங்க என்ன செஞ்சு கொள்ளலாம், அவங்கள விரும்பினால் கண்டினியூ அவங்களோட கலா நோன்பு என்ன கூடின கலா நோன்பு ஒரு பத்து வர போகுதா, ஒரு மாசத்துக்கு முப்பது நாள் அல்லது இருபத்தொன்பது நாள் கண்டினியூ அவங்க கலா நோன்பு அதை பத்து ரெண்டா பத்தை பிடிச்சாலும் மீதி இருபது நாளைக்கு அந்த இருபது நாள் ஆறு நோன்பு பிடிக்கலாம். அல்லது கலா நோன்பு அவங்க ஓரமாக்கிட்டு ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த ஆறு நோன்பு பிடிக்கணும்னு நினைச்சால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆறு நோன்பு ஃபர்ஸ்ட்டுக்கு பிடிக்கட்டும், கதா நோன்பை பிற்படுத்தி பிடிக்கலாம். அதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது என்றதையும் நாங்கள் ஒவ்வொருவரும் விளங்கிக்கொள்வோம்.